ரொம்ப டேஸ்டியான வெண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த குழம்பு வந்து இப்படி வச்சு சாப்பிட்டா தான் இந்த வெண்டைக்காயில் உள்ள முழு சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். வெண்டைக்காய் வந்து ஃப்ரை பண்ணிலாம் சாப்பிடும்போது அதில் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காது. இது வந்து நல்லா கொஞ்சமாக ஆயில் ஊற்றி இந்த மாதிரி லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம குழம்பு வச்சிடலாம். இது குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் சூப்பராக இருக்கும், ஃப்ளேவர் கண்டிப்பாக போடுங்க. இதில் வந்து ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வதங்கி வந்ததும் சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக சேர்க்கணும் இதுக்கு. இப்போ வந்து ஒரு 2 சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால நான் 2 சேர்த்துருக்கேன். ரெண்டையும் மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்து சேர்த்துருங்க. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து இந்த நேரத்தில் தான் போடணும். ஃபஸ்ட்டே போடும்போது அது கருகி போயிடும், நல்லா இருக்காது. இதுக்கு வந்து குழம்பு தூள் வந்து நம்ம வீட்டு குழம்பு தூள் தான் போட்டிருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் நிறைய குழம்பு வேணுங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக குழம்பு தூள் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காவை இது கூடவே சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு லெமன் சைஸ் அளவு புளி நல்லா கரைச்சி இது கூடவே ஊற்றிடுங்க. புளி அதிகமாயிராமல் அளவு பார்த்து ஊற்றுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக இப்போ வந்து தேங்காவும் சீரகமும் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் அரைக்கும் போது கொஞ்சமாக சீரகம் அரைச்சிக்கோங்க. தேங்காய் ஊற்றாமல் கூட வைக்கலாம். தேங்காய் ஊற்றும் போது கொஞ்சம் அளவு கொஞ்சம் அதிகமாக வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொதிக்க விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததும் சிம்மில் வச்சுருங்க. நல்லா ஒன்று போல் கொதித்து வரட்டும். கொஞ்சம் நேரம் கொதித்து வெந்து வந்ததும் சிம்மில் வச்சுட்டு இறக்கிட்டோன்னா சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு ரெடி.